السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தன் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் நடிச்சுவற்றை எப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு சென்று விட்டது. பெருநாளை கொண்டாடிவிட்டு ரமலானுக்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் இந்த மூன்று மாதங்களும் ஹஜ்ஜுடைய மாதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நோன்புக்கு அடுத்து ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்து அந்த மனிதனுக்கு தேவையான எல்லா விதமான சகல விதமான வசதிகளும் அல்லாஹ் செய்து கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனிட மனிதனிடத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நஃப்ஸு, அவனுடைய உள்ளமை இருக்கிறதே, அந்த நஃப்ஸுல நல்லதையும் அல்லாஹ் செலுத்தி இருக்கின்றான், தீயதையும் அல்லாஹ் செலுத்தி இருக்கின்றான். மனிதனை படைத்து விட்டு அல்லாஹ் அப்படியே விட்டுல, இதுதான் நல்லது இதுதான் கெட்டது என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றான். அதே போல மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ் அவனுடைய நஃப்ஸுல நல்லதையும் அல்லாஹ் போட்டு வைத்திருக்கின்றான், கெட்டதையும் அல்லாஹ் போட்டு வைத்திருக்கிறான். இதை அல்லாஹ் திருவசனத்திலே சொல்லும் பொழுது வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீது சத்தியமாக, வமா சவ்வாஹா, அந்த உள்ளத்தை செம்மைப்படுத்தியவனின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த நஃப்ஸுல ஃபுஜூர் பாவங்களையும் தக்வாஹா நன்மையான காரியங்களையும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், இங்கே போட்டு வைத்திருக்கிறான். கத் அஃலஹ மன் ஸக்காஹா, நன்மையான காரியத்தின் மூலமாக அந்த நஃப்ஸை யார் தூய்மைப்படுத்திக் கொள்வாரோ அவர் வெற்றியடைந்து விட்டார். வகத் காப மன் தஸ்ஸாஹா, அந்த உள்ளத்திலே இருக்கக்கூடிய கெடுதிகளை கெட்ட எண்ணத்தின் மூலமாக கெட்ட எண்ணத்தின் பக்கம் தன்னுடைய நஃப்ஸை யார் செலுத்தினாரோ அவர் நஷ்டமடைந்து விட்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அப்ப நன்மையையும் அல்லாஹ் நம்முடைய உள்ளத்துல வைத்திருக்கிறான், தீமையையும் அல்லாஹ் உள்ளத்துல வைத்திருக்கிறான். இப்ப எதை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ அதற்கு தகுந்தாற்போல் அதனுடைய முடிவு நமக்கு கிடைக்கும். நம்முடைய உள்ளத்தை நல்லதின் பக்கம் நாம் செலுத்தினால் நமக்கு வெற்றி உண்டு, தீயதின் பக்கம் செலுத்தினால் நமக்கு அது நஷ்டமடையாக நஷ்டமடைந்து செல்லும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப எந்த அளவுக்கு நாம் நன்மையான விஷயங்களை நாம் தேர்ந்தெடுப்போமோ நமது அந்த தேர்வு செய்வதனுடைய விஷயத்திலே தான் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்திலே ஷரியத் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறது, எதை நமக்கு அடிப்படையாக சொல்லி தந்திருக்கிறது, இது நல்லதா அல்லது கெட்டதா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது அனுமதிக்கப்படவில்லை என்பதாக யோசித்து நாம் முடிவெடுக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் தேர்வு செய்யக்கூடிய விஷயத்திலே நமக்கு மிகவும் கவனம் தேவை. உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நன்மையான விஷயங்களை நாம் தேர்வு செய்யும் பொழுது அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கிறதே மிகவும் அலாதியானது. ஒரு நடுநிலையான ஒரு சீரிய சிந்தனை நமக்கு என்ன செய்யுதுன்னா இந்த விஷயத்தை நமக்கு தேவைப்படுது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறான். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முழு உலகத்தையும் ஆட்சி செஞ்சாங்க. ஒரு தடவை அந்த ஹுதுஹுது அப்படிங்கிற பறவை காணாம போயிடுச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பறவை அது ஹுதுஹுது பறவை. அந்த ஹுதுஹுது பறவை வந்து எங்க போனுச்சுன்னு தெரியல. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த ஹுதுஹுது பறவை தாமதமாக வந்தது என்று சொன்னால் அதுக்கு நான் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு. அந்த பறவை வந்தது. இது நீண்ட சம்பவம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
அப்ப அந்த பறவை வந்ததுக்கு பின்னால ஹுதுஹுது பறவைகிட்ட பேசுறாங்க. யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா ஜீவராசியினுடைய மொழியையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்புகிட்ட பேசுவாங்க, காற்றை அல்லாஹ் வசப்படுத்தி வசப்படுத்தி கொடுத்திருந்தான், வானத்துல பறப்பாங்க. எல்லா விதமான சக்தியையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அந்த பறவைகிட்ட பேசுறாங்க, ஏன் நீ தாமதமாக வந்த அப்படின்னு. அப்ப அந்த பறவை சொல்லிச்சு, இது மாதிரி சபா என்று சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல மக்கள் எல்லாம் நெருப்பை வணங்கி கொண்டிருக்கிறாங்க, அங்க இருக்க நான் ரொம்ப தூரமா போனதுனால வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்ப அந்த சபா என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்துல பல்கீஸ் அம்மையார் என்று சொல்லக்கூடிய பெண்மணி ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணிக்கு ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதி கடிதம் எழுதுறாங்க. கடிதம் எழுதி அனுப்பி விடுறாங்க. அந்த கடிதத்தை பார்த்த உடனேயே அந்த பல்கீஸ் அம்மையார் தன்னுடைய அமைச்சர்களிடத்துல ஆலோசனை பண்றாங்க. ஏன்னா அவங்க தான் என்னது அரசரா இருக்கிறாங்க. தன்னுடைய அமைச்சர்கள்ட்ட என்ன செய்யறாங்க, ஆலோசனை செய்யறாங்க. இது மாதிரி ஒரு கடிதம் வந்திருக்குது, உங்களுடைய ஆலோசனையை சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க, உங்களுடைய முடிவு என்னவோ அதுதான் எங்க முடிவு, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான் எங்களுடைய முடிவு அப்படின்னா. அப்ப உடனே பல்கி பல்கீஸ் அம்மையார் சொன்னாங்க, அவங்க சொன்ன அந்த வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வ இன்னி முர்சிலத்துன் இலைஹிம் பி ஹதியதி, யார் நமக்கு வந்து கடிதம் அனுப்பி வைத்தாரோ நிச்சயமாக அவரின் பக்கம் நம்ம என்ன செய்வோம், ஒரு ஹதியா, ஒரு நன்கொடையை நம்ம என்ன செய்வோம், அனுப்பி வைப்போம். ஃபநாதிரத்தும் யர்ஜிஉல் முர்சலூன், நாம் அனுப்பி வைத்திருக்கக்கூடிய அந்த நபர் எந்த செய்தியை அவர் கொண்டு வர்றாரு அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், எதிர்பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, பல்கீஸ் அம்மையார் சொன்னாங்க. அதே போன்று நிறைய அன்பளிப்புகள் என்ன செய்யப்பட்டுச்சு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, அந்த அன்ப அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்ள. நாட்டையே ஆட்சி, முழு உலகத்தையே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு எதுக்கு அன்பளிப்பு, அன்பளிப்பு வேணாம்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக இப்ப இதனுடைய முடிவு என்ன அப்படின்னு சொன்னா, பல்கீஸ் அம்மையார் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்கள் அனைவரும் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தின் பக்கம் வந்தாங்க என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுது. அப்ப நன்மையான விஷயமும் உண்டு, தீமையான விஷயமும் உண்டு. இஸ்லாத்தின் பக்கம் அல்லாஹ்வின் பக்கம் நீங்க வரணும் அப்படின்ட்டு லெட்டர் எழுதுனாங்க. இப்பொழுது அந்த பல்கீஸ் அம்மையார் என்ன செஞ்சாங்க, நடுநிலையான ஒரு சீரிய சிந்தனை கொண்ட அந்த பெண்மணி தானும் இஸ்லாத்துக்கு வந்ததும் அல்லாமல் தன்னுடைய முழு சமுதாயத்தை என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தாங்க. அப்ப எந்த விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் என்பதிலே நமக்கு மிகவும் நமக்கு கவனம் தேவை.
அதே போல நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த காரியத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி நமக்கு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மையை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, ரெண்டு விஷயங்களில் ரெண்டு காரியங்கள் இருக்கு. அந்த ரெண்டு காரியங்களுக்கு மத்தியில ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் எது இலகுவானதோ, ஒரு கஷ்டமான காரியம், இன்னொன்னு லேசான காரியம், இந்த ரெண்டுல எதை தேர்வு செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்கப்பட்டால் அவர்கள் எது இலகுவாக தனக்கு இலகுவாக இருக்குமோ, தன்னுடைய உம்மத்திற்கு இலகுவாக இருக்குமோ அதை தான் என்ன செய்வாங்களா, அதுதான் ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப இலகுவாக தேர்ந்தெடுப்பதிலே மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் இருக்குமேயானால் அதை விட்டும் தூரமாக விடுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்ப எந்த ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் அது இலகுவானதாக நல்லதாக இருந்தாலும் அதில் தீயது கலந்திருக்குமேயானால் அதை விட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரமாக விடுவார்கள் என்ற செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு மிகவும் சிறப்பான முறையில் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுப்பதிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு முன்மாதிரி. இதே போன்ற இன்னொரு ஒரு உதாரணத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஹதரத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் இரவுக்கு போனார். அவரது மேராஜ் விண்ண விண்ணுலக பயணத்திற்கு போகும் பொழுது அவங்களுக்கு ரெண்டு விதமான பானங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டு கோப்பைகள்ல ஒரு கோப்பையில பாலும் இன்னொரு கோப்பையில மதுவும் கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை என்ன செஞ்சாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இயற்கையான பானத்தையே நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னாங்க. நீங்கள் அப்படி மதுவை தேர்ந்தெடுத்திருந்தால், ஒரு கால் மதுவை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தால் உங்களுடைய சமுதாயம் வழிகேட்டிலே சென்றிருக்கும் என்று அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி தஃசீரே குர்துபி என்று சொல்லக்கூடிய கிதாபிலே பதிவு செய்யப்பட்டது. அப்ப நல்ல விஷயம், கெட்ட விஷயம், நல்ல பானம், தீய பானம், இதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்திலே நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுத்தாங்க, பாலை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு கட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிண்ணத்திலிருந்து இருந்து பாலை குடித்து விட்டு மீதி இருக்கக்கூடிய பாலை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுத்தாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா ஏன் கொடுத்தாங்க?
பெரும் பெரும் சஹாபாக்கள் உட்கார்ந்துருக்காங்க. யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்க காரணம் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய அந்த இல்மிலிருந்து அல்லாஹ் எனக்கு எந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறானோ அந்த இல்மில் இருக்கக்கூடிய முக்காவாசி இல்மு என்கிட்ட இருக்கு, முழுமையான இல்மு இருக்கு. அந்த பாலை கொடுத்ததின் காரணமாக என்னிடமிருந்து இருக்கக்கூடிய அந்த இல்மு, அந்த கல்வி ஞானம் என்பது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்க சொல்லி இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதாக சொன்னாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொன்னா அது நன்மையான காரியமாகத்தான் இருக்கும். அதிலே தீயது கலந்திருக்குமையானால் அதை விட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரமாகி விடுவாங்க. அதே போல மற்றொரு ஒரு அறிவிப்பில் வருது, ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பதாக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சு அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்க என்ன செய்ய, மாற்றி அமைங்க, பிறகு நான் இங்கிருந்து புறப்பட்டு வர்றேன். இன்னும் ரசூலுல்லாவுக்கு வஹி வரல, நீங்க மக்கால மதீனாவுக்கு போங்க அப்படின்னு வஹி வரல. வஹி வந்ததற்கு பின்னால நான் புறப்பட்டு வர்றேன், அதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, முன் ஏற்பாடாக நீங்க போய் எல்லா ஏற்பாடும் நீங்க செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நபித்துவம் கொடுக்கப்பட்டு பதினோராவது ஆண்டு, நபித்துவம் கொடுக்கப்பட்டு பதினோராவது ஆண்டுல மக்காவிற்கு ஹஜ் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி, அதாவது மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி ஹஜ்ரஜ் அப்படின்னு ஒரு கூட்டத்தார்கள் வர்றாங்க. ரொம்ப பிரபலியமான கூட்டத்தார்கள், மதீனாவில் வசிக்கக்கூடிய அவுஸ் ஹஜ்ரஜ் ரெண்டு கூட்டத்தினர்கள். அதுல ஹஜ்ரஜ் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினர்கள் ஹஜ்ஜி செய்வதற்காக வர்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தாரிடத்துல சொன்னாங்க, ஏகத்துவத்தை எடுத்து சொல்றாங்க. அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஒருவன், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன் என்று என்ன செஞ்சாங்க, ஏகத்துவத்தை எடுத்து சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனேயே அந்த இடத்திலே என்ன செஞ்சாங்க சொன்னா ஐந்து நபர்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. பிறகு இவங்க தன்னுடைய ஊருக்கு மதீனாவுக்கு போனதற்கு பின்னால அங்கு சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய இந்த குண குணாதிசயங்கள் என்ன செய்யறாங்க, எடுத்து தன்னுடைய மக்கள்கிட்ட எடுத்து சொல்றாங்க. அந்த ஹஜ்ஜ் கூட்டத்தார்கள் எடுத்து சொல்றாங்க. அடுத்த வருடம் அவங்க ஹஜ்ஜிக்கு வரும் பொழுது அங்கிருந்து அஞ்சு பிளஸ் ஏழு, அடுத்து ஏழு பேர் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்துக்கு வர்றாங்க. மொத்தம் பனிரெண்டு நபர்கள். ஒரு தடவை ஹஜ்ஜிக்கு வந்துட்டு அவங்க போறதுக்குள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஏகத்துவ அந்த கொள்கையின் மூலமாக, ஏகத்துவத்தை எடுத்து சொன்னதின் மூலமாக பனிரெண்டு நபர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபை நாம் பார்க்க முடிகிறது.
அப்ப நன்மையான காரியங்கள் தீமையான காரியங்கள் என்று அல்லாஹ் நமக்கு ரெண்டா பிரிச்சு கொடுத்துருக்கான். இப்ப அதுல நன்மையான காரியத்தை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது அதனுடைய பிரதிபலிப்பு நமக்கு மிகவும் அலாதியானது. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெகுமதிகளும் நன்மைகளும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நமக்கு அலாதியானது. அதே தீய விஷயத்தை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால் அதனுடைய விபரீதமும் ரொம்ப ரொம்ப பயங்கரமானது. இதேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுறாங்க. இதே போல அதே போல குர்துபில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சந்திப்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. வரும் பொழுது ஈச்ச மரத்தினுடைய அந்த ஓலையினால நெய்யப்பட்ட கட்டில்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிறாங்க. வெறும் மேலோட மேல வந்து மேலாடை ரசூலுல்லாஹ் உடுத்தி படுத்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா வந்த உடனே சந்திக்க வராங்க அப்படின்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, எந்திரிச்சாங்க. இப்போ பொதுவாகவே நம்ம பாயில என்ன செய்யும், பனியனை கழட்டிட்டு படுத்துறதுன்னு சொன்னா பாயோடைய அச்சு முதுகுல ஒட்டி இருக்கு. அதே போல அந்த ஈச்ச மரத்தினுடைய அந்த ஓலையினுடைய அச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகுல அப்படியே பதிஞ்சிருந்துச்சு. இதை பார்த்த உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா கண்கள் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிச்சாங்க, அழுகுறாங்க பார்த்த உடனே. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் அழுகுறீங்க, என்ன காரணம்? யா ரசூலல்லாஹ், முழு உலகத்திற்கும் முழு உலகத்திற்கும் அல்லாஹ் உங்களை ரஹமத்தாக நபியாக உங்களை அனுப்பியிருக்கிறான். எத்தனையோ பாரசீக மன்னர்கள், ரோம் பாரசீகம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வல்லரசு நாடுகள் எல்லாம், அரசர்கள் எல்லாம் பஞ்சு மெத்தைகளிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் முழு உலகத்திற்கு நபியாக நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீங்க. நீங்க வந்து அது வெறும் மேலோட இந்த பாயில நீங்க படுத்திருக்கிறீங்க, அதை நினைச்சு நான் என்ன செய்யறேன், நான் அழுகுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உடனே சபாசும் தட்டி கொடுத்து என்ன சொல்ல, நான் கஷ்டப்படுறதை நீங்க பார்த்துட்டு எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்லாம் கேட்கல. உமர் ரலியல்லாஹு தஆலா புரிய வச்சாங்க ரசூலுல்லாஹ். நான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்ததுடைய காரணம் என்னவென்று சொன்னால், எந்த வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ இறுதி வரைக்கும் அல்லாஹ் அந்த வாழ்க்கையிலேயே நம்மை வைத்திருந்தான் என்று சொன்னால் நமக்கு முழுமையான வெற்றி உண்டு. ஏன் ரசூலுல்லாஹ் துவா கேட்டாங்க, ஏழையாக என்னை வாழ செய், ஏழையாக என்னை மரணிக்க செய், ஏழைகளுடைய கூட்டத்திலே நீ என்னை எழுப்புனாங்க. அதே மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சான், ரசூலுல்லாஹ்வை ஏழையாகவே பிறக்க செஞ்சான், ஏழையாகவே வாழ செஞ்சான், ஏழையாகவே என்ன செஞ்சான் ரசூலுல்லாஹ் மூத்தா படுவாங்க. ஒண்ணுமே இல்லை ரசூலுல்லாஹ் கையில எந்த காசும் கிடையாது. எவ்வளவு பணங்காசுகள் கொண்டு வந்து குவியல் குவியலாக அவருடைய வீட்டிலே கொட்டினாலும் உடனடியாக காலையில கொண்டு வந்து கொட்டுவாங்க, லுகர்ல எல்லாம் காலியா போயிடும், பூராத்தையும் கொடுத்துருவாங்க ரசூலுல்லாஹ். இது ரசூலுல்லாஹ்வுடைய தன்மை.
நம்ம திறமை இருக்க, நம்முடைய திறமை இருக்க எப்படின்னு சொன்னா எதை கொடுக்கணுமோ அதை நம்ம அதை கூட நம்ம என்ன செய்யணும், கொடுக்கறது இல்லை. அப்படி நம்முடைய நிலைப்பாடுகள் அப்படி இருக்கு. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அழுதது என்ன காரணம் அப்படின்னா, ரசூலுல்லாஹ் மேல இருக்கக்கூடிய முஹப்பத்தினால அவங்க அவங்க அழுதாங்க. இதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அழுதாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஏன் அழுதாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நம்ம என்ன செஞ்சோம், ஏழையாகவே நம்ம வாழ கேட்டோம், ஏழையாகவே பிறக்க செய்யும் செஞ்சு அல்லாஹ்ட்ட கேட்டோம். அல்லாஹ் நமக்கு அந்த அமைப்பிலேயே வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸ் ஷரீஃபிலே குர்துபி என்று சொல்லக்கூடிய தஃசீரில இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டது. அப்போ ஒரு விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் அது நன்மையான விஷயங்களாக இருக்கணும். அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனம் நமக்கு தேவை. அதே போல திருமணத்தினுடைய விஷயத்துல பார்க்கும் பொழுது, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்ணை நான்கு விஷயங்களுக்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுது. ஒண்ணு, அந்த பெண்ணுடைய பணத்திற்காக. நல்ல பெரிய வசதியான வீட்டு குடும்பம், நல்ல வசதியான வீட்டு குடும்பம், கோடி கோடியா பணம் இருக்குது, அந்த அடிப்படை என்ன செய்யறாங்க, பொண்ணு நல்லா இருக்குதுங்க, ஓகே, பணம் இருக்குதுல இருக்குது, நிறைய சொத்து பத்துக்கள் இருக்கு, ஓகே, உடனே நிச்சயம் பண்ணுங்க. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன, வம்சம். அவங்களுடைய குடும்பத்தார்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப கண்ணியமாக வாழ்ந்திருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையில தான் இருப்பாங்க, ஆனா கண்ணியமான முறையில வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுடைய தகப்பனார், பாட்டனார், முப்பாட்டனார்லாம் அவங்களை விசாரிக்கும் பொழுது ரொம்ப கண்ணியமான குடும்பத்தினர்கள், வம்சம் வந்து ரொம்ப கண்ணியமான வம்சம். சரி, அதுக்காக நம்ம என்ன செய்வோம், அந்த குடும்பத்திலிருந்து பெண் எடுத்தோம்னு சொன்னா நமக்கு கண்ணியம் கிடைக்கும். அதற்காக வேண்டி என்ன செய்யறது, வம்ச வழியை பார்த்து பெண் எடுக்கிறது. இது ரெண்டாவது. மூணாவது அழகு. பொண்ணு அழகா இருக்கா, வேற எதையுமே பார்க்க மாட்டாங்க. காசு பணம் நகை நட்டு எதுவும் பார்க்க, பொண்ணு அழகா இருந்தா போதுங்க. இவர் கண்ணையரன்னு இருப்பாரு, பொண்ணு வந்து வெள்ளையா வேணும்னு கேட்பாரு. பொண்ணு வெள்ளையா இருந்தா நான் என்ன செய்வேன், கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு. சரி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கருப்பாயிட்டா என்ன செய்வீங்க, பெயிண்ட் அடிப்பியா உட்காந்து? பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மூணாவது அழகுக்காக. இப்ப மூன்றாவது அழகுக்காக என்ன செய்யறது, அந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறது. நான்காவது சொல்ல சொன்னாங்க, தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண் என்ற ஒரே காரணத்திற்காக என்ன செய்யறது, வேற எந்த இதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. நகையோ அவங்களோட சீர்வரிசையோ வரதட்சணையோ எதுவுமே எதிர்பார்க்காம அந்த பெண்ணிடத்துல தீன் மார்க்கம் இருக்கு, மார்க்கத்தின் பிரகாரம் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெண் என்பதற்காக என்ன செய்யறாரு, அந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார். இந்த நான்கு விஷயத்திற்காகத்தான் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கப்படுது. சரி, இதுல எதை இந்த நாள்ல எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல சொல்லும் பொழுது சொன்னாங்க, நீங்கள் அத்தீன், தீன் உள்ள பெண்ணே நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னாங்க. நீங்க தீன் உள்ள பெண்ணே நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னு சொன்னா மீதி இருக்கக்கூடிய மூணு கிடைச்சிடும். பணமும் உங்களுக்கு கிடைச்சிடும், வம்ச வழி அந்த வம்சத்தில் வரக்கூடிய அந்த சிறப்பும் கிடைச்சிடும், அதே போல அழகும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது அல்லாமல் அந்த மூன்று விஷயங்கள் ஏதேனும் ஒண்ணு நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா நமக்கு எதை தேர்ந்தெடுத்தோமோ அதுவும் இல்லாமல் போயிடும். ஏன்னு சொன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் காலையில கோடீஸ்வரரா இருப்பாரு, மாலையில பிச்சைக்காரரா போயிடுவாரு. யாரு எப்ப மா மா அல்லா மாத்தோன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதேனும் ஒரு ரூபத்துல என்ன செஞ்சிடும், அவருக்கு பண காசுகள் இல்லாம போயிடும். ரெண்டாவது வம்சம். வம்சங்கிறது அவர்களுடைய நடத்தையை பொறுத்து இருக்கு. தகப்பனார் நல்லா வாழ்ந்திருப்பார், பிள்ளைகளை பார்த்தோம்னு சொன்னா தண்ணி அடிச்சுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பரட்டை தலையெல்லாம் ஊர் ஊரா சுத்துவான். அப்ப அதனாலேயே தகப்பனாருடைய பெயர் என்ன செய்யுது, குடும்பத்துடைய வம்சத்தினுடைய பெயரே என்ன செய்யுது, அழிஞ்சு போயிடுது. மூன்றாவது அழகு. அழகுங்கிறது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு இயற்கையாகவே ஆண்களே அல்ல அழகாக தான் படைச்சிருக்கான். பொதுவாகவே மனித சமுதாயத்தை அல்ல அழகாக தான் படைச்சிருக்கான். நீங்க வந்து பவுடர் அடிக்கணும், மேக்கப் போடணும், பெயிண்ட் அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அழகுலேயே அழகுன்னு பார்த்தோம்னு சொன்னா கருப்பு தான் அழகுன்னு சொல்லுவாங்க. கருப்பு தான் அழகுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப கண்ணேகரன்னு இருப்பாங்க, சரியான கருப்பு, நீக்ரோ நீக்ரோ கரங்களை நம்ம பார்த்துருப்போம், எப்படி இருப்பாங்க, கண்ணே கரன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த நீக்ரோ அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா கிடைத்த மிகப்பெரிய ஒரு நியமத்து என்ன தெரியுமா, உயர்வு என்ன தெரியுமா? மக்காவினுடைய வெற்றி முடிஞ்சதுக்கு பின்னால் ரசூல் என்ன செய்யறாங்க, மக்கா காபத்துல்லா கிட்ட வர்றாங்க, சுத்தி முத்தி பாக்குறாங்க. சஹாபாக்களுக்கு சரி நம்மளதான் கூப்பிடுவாங்க போல ரசூல் அப்படின்னு எல்லாம் என்ன ஏங்கிட்டு இருக்கிறாங்க. சுத்தி முத்தி பாக்குறாங்க. பெரிய பெரிய சஹாபாக்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. யார் உமர் ரலியல்லாஹு தஆலா, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா, இப்னு மஸ்ஊத், பெரிய பெரிய சஹாபாக்கள் சுத்தி முத்தி பாக்குறாங்க. இப்ப கடைசியா ரசூல் கேட்டாங்க, பிலால் எங்க அப்படின்னு. உடனே பிலால் ரலியல்லாஹு தஆலா தூரத்துல இருந்து கிட்ட வந்தாங்க. காபத்துல்லா மேலே ஏறி பாவம் சொல்லுங்கன்னா எவ்வளவு பெரிய அந்தஸ்து! கருப்பராக இருப்பவருக்கு தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். நிறம் பார்க்கல ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் வெள்ளையா இருக்கிறவங்களுக்கு தான் இதை கொடுக்கணும், கருப்பா உள்ளவங்க தான் இதை கொடுக்கணும்னு சொல்லல. அல்லாஹ்வுடைய கட்டளையை அப்படியே நிறைவேற்றினாங்க. பிலாலே வாங்க, காபத்துல்லா மேலே ஏறி வாங்க சொல்லுங்கன்னா எவ்வளவு பெரிய அந்தஸ்து! அப்ப அழகு அப்படிங்கிறது உள்ளத்தால் அழகு பெறும். வெளிரங்கத்தில் இருக்கக்கூடிய அழகு உண்மையான அழகு அல்ல.
இன்னைக்கு பெயிண்ட் அடிச்சோம்னா சாயந்தரம் கழுவிட்டோம்னா எல்லாம் போயிடும். எல்லாம் போயிடுமா இல்லையா? பூராவும் போயிடும். ஆனா அழகு நிரந்தரம் இல்லை. தீன் மார்க்கம் தான் நிரந்தரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப தேர்ந்தெடுக்கக்கூடிய திருமணத்திற்காக பெண்ணை தேர்ந்தெடுக்கும் பொழுது நான்கு விஷயத்திற்காக பெண்ணை மணமுடிக்கப்படுது. நீ தீனுள்ள பற்றுள்ள பெண்ணையே நீ தேர்ந்தெடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபபஷ்ஷிர் இபாதி, என்னுடைய நல் அடியார்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். என்ன சுப செய்தி? எப்படிப்பட்ட அடியாருக்கு? அல்லதீன யஸ்தமிஊன கௌல, சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, கால் தாழ்த்தி கேட்கிறாங்க. ஃபயத்தபியூன அஹ்சனா, கேட்கக்கூடிய விஷயத்தில் எதில் எது மிக அழகானதோ, எது தன்னை நேர்வழிப்படுத்துமோ, எது தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துமோ அப்படிப்பட்ட விஷயத்தை அவர் பின்பற்றுகிறார் என்று சொன்னால், உலாயிகல்லதீன ஹதா ஹதாஹுமுல்லாஹு வ உலாயிக ஹும் உலுல் அல்பாப், அவர்கள்தான் அவர்கள் அல்லாஹு தஆலாவினால் யார் நேர்வழிப்படுத்தப்பட்டார்களோ அவர்கள் இவர்கள் தான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இவங்க தான் அறிவாளிகள்னு அல்லாஹ் சொல்றான். எத்தனையோ விஷயங்கள் நம்ம பேசுறோம், எத்தனையோ விஷயங்களை கேட்கிறோம். அதில் அழகானதை யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் தான் மிகவும் வெற்றியாளர்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை தான் அல்லாஹ் என்ன செய்யலாம், நெருவழிப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருவசனத்தை சொல்லி காட்டுகிறான். அப்ப கேட்கக்கூடிய விஷயங்கள் நல்லதோ கெட்டதோ எவ்வளவு பல விஷயங்கள் நம்ம கேட்போம், அதுல எது அழகானது, அப்ப நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை நம்மிடத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறோம். ஒரு விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு கவனம் தேவை. நன்மதை நன்மையான விஷயம் நம்ம தேர்ந்தெடுக்கின்றோமா அல்லது கெட்ட விஷயத்தை தேர்ந்தெடுக்கின்றோமா என்பதாக நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்போ ஹதீஸ் ஷரீஃபில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரண்டு குணங்கள் உண்டு, இரண்டு குணங்கள் உண்டு. அதாவது எந்த விஷயத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு குணங்கள் இருக்கு. அந்த ரெண்டு குணங்கள் எந்த அடியானிடத்துல இருக்குமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானை நன்றி செலுத்துவோர் மற்றும் பொறுமையாளர்களுடைய லிஸ்ட்ல அல்லாஹ் எழுதினான். ரெண்டு குணம். அது என்ன ரெண்டு குணம்? அதுல முதல் குணம் என்னன்னு சொன்னா, தீனுடைய காரியத்துல, மார்க்க சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல தனக்கு மேல் உள்ளவரை பார்த்து என்ன செய்யறது, அமல் செய்யறது. இப்போ ஒருத்தர் தொழுகவே இல்லைங்க, தொழுகவே இல்லை. அவர் என்ன அவர் என்ன செய்யணும்? பள்ளியாசல் தொழுக வர்றாங்களா பாத்தீங்களா, அவங்கள பார்த்து அஞ்சு நேரம் தொழுகணும் அப்படின்னு என்ன செய்யணும், ஆசைப்படணும். அந்த விஷயத்தை தேர்ந்தெடுக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுவாம வீட்டிலேயே இருக்கிறாரு, கடத்துல சுத்திட்டு இருக்கிறாரு, அவரை பார்த்து என்ன செய்யக்கூடாது, அவரே தொழுவல, அப்ப நம்ம ஏன் தொழுவோம்? அப்ப உன்னுடைய கபருக்கு அவர் பதில் சொல்லுவாரா? அவருடைய கபருக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா? இல்லையே. இப்ப ஸல்லல்லாஹு சொல்றாங்க, தீனுடைய காரியங்களிலே உங்களுக்கு மேல் இருப்பவர்கள், உங்களை விட அந்தஸ்திலே உயர்ந்திருப்பார்களே இபாதத்துல, அவர்களை பார்த்து நீங்க என்ன செய்யுங்க, தீனுடைய விஷயத்துல நீங்க பின்பற்றுங்க.
உலக காரியங்கள்ல உங்களுக்கு கீழ் இருப்பவர்கள், உலக காரியங்கள்ல உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவரை விட நம்மளை உயர்வாக வைத்திருக்கின்றானே, கண்ணியமாக வைத்திருக்கின்றானே என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நீங்கள் இருங்க. இந்த அமைப்புல இருந்தால் இவர்களை அல்லாஹ் என்ன செய்யலாம்? நன்றி செலுத்தக்கூடிய பொறுமையாளர்களுடைய லிஸ்ட் அல்லாஹ் எழுதிடலாம். இதற்கு நேர் மாற்றம், தீனுடைய காரியங்கள்ல தனக்கு கீழ் உள்ளவரை பார்த்தும் உலக காரியங்கள்ல தனக்கு மேல் உள்ளவர்களை பார்த்தும் யார் அமல் செய்கின்றார்களோ அவர்கள் மிகவும் நஷ்டவாளிகள். அவர்களை அல்லாஹ் நன்றி செலுத்துவோர் பொறுமையாளர்களுடைய லிஸ்ட்ல அவர்களை அல்லாஹ் எழுத மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்துல ரெண்டு விதமான விஷயங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நல்ல விஷயத்தையும் கொடுத்திருக்கிறான், கெட்ட விஷயத்தையும் கொடுத்திருக்கிறான். எந்த விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ, எந்த காரியத்தை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ, நன்மையை தேர்ந்தெடுத்தால் கத அஃப்லஹ மன் தஸக்கா, நன்மையான காரியத்தின் மூலம் தன்னுடைய உள்ளத்தை யார் பரிசுத்தப்படுத்திக் கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, கெட்ட விஷயத்தை தேர்ந்தெடுத்து தன்னுடைய உள்ளத்தை கெட்டதின் பக்கம் யார் செலுத்தினாரோ அவர் நஷ்டமடைந்து விட்டார் என்பதாக அல்லாஹ் திருவசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆகவே நாம் ஒரு காரியத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது அதிலே மிகவும் கவனமாக நாம் தேர்ந்தெடுத்து நல்ல காரியங்களை மட்டும் நாம் தேர்ந்தெடுத்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.